ஃபேமிலியா பார்க்கலாம் மேடம், எந்த டென்ஷன் கிடையாது. 100% ஓடும்.
அருமையா இருக்கு படம்.
படம் சூப்பரா
நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. ஃபேமிலி ஸ்டோரி நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா
படம் எப்படி இருக்கு?
Super super.
Chennai city gangster, Chennai city gangster. இந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படத்தில் வைபவ் நடிச்சிருக்காரு, அதுல்யா நடிச்சிருக்காங்க, ஆனந்தராஜ் நடிச்சிருக்காங்க, இப்படி பல பேர் நடிச்சிருக்காங்க. படத்தோட இசை இமான் அவர்கள். கிளைமேக்ஸில் ஒரு சாங்கு, அந்த ப்ரொமோ சாங் நல்லா சூப்பராக இருக்கு.
உண்மையை சொல்லுவானா?
உண்மையை மட்டும் சொல்லு.
படம் வந்து லைட்டாக லேக்காக தான் ப்ரோ போகுது. ஆனால் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்காங்க. காமெடியாக எப்படி சில்ட்ரன்ஸு ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். படம் நல்லா இருக்கு ப்ரோ.
வைப் எப்படி பண்ணியிருக்காரு?
வைப் நல்லா பண்ணியிருக்கா ப்ரோ. அந்த ஹீரோனியும் நல்லா பண்ணியிருக்காங்க. மற்றபடி மொட்டை அதில் இருக்காரு, அவரும் நல்லா காமெடி எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது ப்ரோ. காமெடிலாம் ஆனால் ஆமாம், ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அதான் ப்ரோ, எல்லாரும் எப்படி சொல்றது, ஒரு படம் ஃபுல்லாகவே ஒரு காமெடியாக தான் இருக்கு. நல்லா நல்லா கொண்டு போய் சிரிக்கலாம் போயிட்டு நல்லா படத்தில்.
ஹீரோயின் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க?
ஆ ப்ரோ, ஃபேமிலி தான் ப்ரோ, இந்த கதை ஃபேமிலி தான் பார்க்கணுமே இந்த படம்.
ஹீரோயின் எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரோ அவங்க.
சாங்ஸ் அண்ட் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ப்ரோ சாங்ஸ் நல்லா மைல்டாக இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ சாங்ஸ்லாம்.
ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாமா?
ஃபேமிலியாக கண்டிப்பாக ப்ரோ, ஃபேமிலி தான் ப்ரோ படமே, கண்டிப்பாக பார்க்கலாம் ப்ரோ. ஃபேமிலி
2 மணி நேரம் போர் அடிக்காம போச்சா?
லைட்டாக அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் போர் அடிச்சது ப்ரோ. செகண்ட் ஹாஃப் நல்லா காமெடியாக கொண்டு போயிருக்காங்க. அந்த திருடர் சீனு நல்லா பேங்க்ல இது பண்ணுறதெல்லாம் கொண்டு போய் நல்லா இருக்கு.
படத்தின் இயக்குனர் விக்ரம் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்தர், மனோஜ் அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து பேங்க் ராபரி, அதில் காமெடி சீன்லாம் நல்லா செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் பார்க்கும்போது எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இது வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு படம். வெந்து தணிந்தது காடு.
சிஎஸ்கே கூல் சுரேஷுக்கு வணக்கத்தை போடு.
வாங்க வாங்க வாங்க.
எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியோடு பார்க்கலாம். போர் அடிக்காமல் ரொம்ப ரொம்ப வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்க ஒரு வெறுப்பு இல்லாமல் கொண்டு போயிருக்காங்க. படத்தை நல்லா எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகணும், மக்களுக்கு வந்து அந்த ஒரு அந்த அந்த டைமுக்குள்ளே வந்து ஒரு ஒரு 10 நிமிஷம்னா கூட வந்து எல்லாருமே வந்து டயர்டு ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இல்லாமல் அந்தந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி ஒரு நகைச்சுவையான விஷயத்தை கொண்டு போகும்போது ஒரு இயல்பான மைண்டு வந்து ஆஃப் ஆகாமல் மைண்டை ரன்னிங்கில் கொண்டு போயிருக்காங்க. ஒரு நகைச்சுவைன்ற ஒரு படமாக வந்தாலே வந்து மைண்டை ரன்னிங்லேயே கொண்டு போனால் தான் வந்து மக்கள் டயர்டாகாமல் இருப்பாங்க. இவங்க மைண்டை ரன்னிங்கில் கொண்டு போயிருக்கிறது வந்து ஒரு இயல்பாக உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு படம் மாதிரி போகுது. பரவாயில்லை.
கட்சி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க.
என்ன ஆமாப்பா, அது உலகத்துக்கே தெரியுமேப்பா. சிஎஸ்கே கட்சி, சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி.
246 தொகுதி.
இந்த கூல் சுரேஷ் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் தான் வந்து போட்டியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை. ஆனால் 2026 கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி கூட யார் கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சராக ஆவாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
அவ படம் நடிக்க மாட்டீங்க அதில்?
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாக்க 2026 நீங்கள் வெயிட் பண்ணி அதை பார்க்க தான் போகிறீங்க, சரிங்களா?
படம் நடிக்க மாட்டீங்களா?
நீங்க கூட்டணிக்கு யார் கூடயா ஜாயின் பண்ண போறீங்களா? இல்ல யாராவது உங்ககிட்ட வந்து பேசிருக்காங்களா?
ஆமாம்மா. இல்லைம்மா, என் கூட யார் கூட்டணிக்கு வர போகிறாங்கன்னு கேளுங்க. நான் யார் கூடயும் கூட்டணிக்கு போக மாட்டேன். ஏன்னா என்னுடைய கூட்டணியில் இந்த சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி கூட யார் கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் 2026 முதலமைச்சர் ஆவாங்க.
ஆனா
இந்த நாக்கு பொய் சொல்லாது, உண்மையை மட்டும்தான் பேசும். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க, சரிங்களா?
செலவு பண்ண காசுல.
படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. ஏதோ போர் அடிக்காமல் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இந்த திருடுறது இந்த மாதிரி போணுச்சு. படம் பார்க்கறதுக்கு காமெடியாக இருக்குது. அந்த அளவுக்கு எதுவும் தெரியல, நல்லா தான் இருக்கு. ஆனால் எல்லோரும் வந்து பார்க்கலாம். எல்லாருமே வில்லனாக நடிச்சிருக்காங்க, இருந்தாலும் காமெடியாக தான் இருக்குது படம் பார்க்கறதுக்கு. நல்லா இருக்கா? இல்லை போரெல்லாம் அடிக்கல, அந்த அளவுக்கு அடிக்கல. ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது படம். சரி, ஓகே.